வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டம் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டத்தில் அழகான காட்சிகளும் இருக்குது, புதிய செடிகளுடைய வளர்ச்சிகள் இதெல்லாமே பார்க்கலாங்க. இன்றைக்கி வந்துட்டு பாருங்கள், ஹைப்ரிட் செம்பருத்தி, எல்லோ, ரெட்டு, அதுக்கப்புறம் நார்மலில் உள்ள பேபி பிங்க், ஒயிட் இது எல்லாமே கிடச்சிதுங்க. பால்சம் வந்து மூணு செடிகள் தான் வாங்கினோம், இப்போ பத்து செடிகளுக்கு மேலே கிடச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் இடையில இப்போ வாங்கினோம் இல்லைங்களா, மறிக்கொழுந்து, மரு, சேஞ்சிங் ரோஸ், இது எல்லாமே சூப்பராக வந்துட்டுருக்குங்க. ரோஸ்மெரி பால்கனியில் வச்சுருக்கேன், அதுவும் நல்லா துளிர் வந்துருச்சு. நிறைய வந்து பால்சம் செடிகள் பா பால்கனியில் நிறைய உருவாகிருக்குங்க. அதெல்லாம் அடுத்தடுத்த பதிவில் காட்டுறேன். ரோஜாஸ்லாம் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, துளிர்கள் வந்துட்டுருக்குன்னு. இப்போ பாருங்கள், நல்லா பெரிய பெரிய இலைகளாகி மொட்டுகளே வந்துருச்சுங்க. இன்னொரு பதியம் வச்சதும் பாருங்கள், அதுலேயும் மொட்டு வந்துருச்சு. அதை விட இன்னொரு பெரிய சந்தோஷம், நாலு வருஷமாக ட்ரை பண்ணுறேங்க இந்த கொடி ரோஸ் பதியம் வச்சு, எனக்கு வரவே இல்லை. இந்த வாட்டி ஒரு மூணு கட்டிங்ஸ் வச்சுருக்கேன், அதில் துளிர் வந்திருக்குங்க. இதை பத்திரப்படுத்தி வேர் பிடிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த டாலியா செடி சமீபத்தில் தீர்த்தவாரி திருவிழா எங்கள் ஊரில் வந்ததில் அப்போ வாங்கினேன் முப்பது ரூபான்னு சொல்லிட்டு, அதுவும் நல்லா வளர்ந்து வந்துட்டுருக்குங்க. இது இல்லாமல் காய்களும் இருக்குது. நாளைக்கு நாளைக்கு அறுவடை பண்ணுற மாதிரிட்டு பூக்கள் எல்லாமே பறிச்சுட்டு வந்தாச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் இன்றைய பூக்கள். நன்றி, வணக்கம்.